அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஞான சபையில இருக்கோம். ஞான சபையில கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இருக்கின்ற இரும்பு சங்கிலி, துருப்பிடித்த இரும்பு சங்கிலி. ஞான சபைக்கு வருகின்ற அன்பர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த இரும்பு சங்கிலியை எடுத்து கழுத்துல போட்டுக்கிறாங்க. இந்த இரும்பு சங்கிலியை கைத்தொட்டு குமர்றாங்க. வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆன்ம வியாபகமாகிய மனித தேகத்தில் கடவுளருள் காரியப்படுவது உத்தமமாக இருக்க, அது இன்றி சிலை, விக்கிரகம், தாறு, கட்டை, இரும்பு, பிளாஸ்டிக், செம்பு முதலியவற்றில் வெளிப்படுத்திக் கொள்வது மந்த நியாயம் என்று சொல்லியிருப்பார். அதாவது என்னன்னா, அறிவை இழந்தவர்கள் செய்கின்ற வேலை என்று சொல்லியிருப்பார்கள். ஞான சபைக்கு வருகின்ற அன்பர்கள், நமது ஆன்மநேய உறவுகள் எல்லோரும் பெருமானுடைய உண்மையான அறிவுகளையும் அவர் நமக்கு இயற்கை உண்மை கடவுளை பற்றி தந்த விஞ்ஞான அறிவியல் முறைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற மூட நம்பிக்கைகளில் மூழ்கி போவாதீர்கள். இது போன்ற இந்த இரும்பு சங்கிலி எல்லாம் அப்போது இருந்த சமயவாதிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இதற்கும் வள்ளலாருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்ற உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள்.